இந்த Adira Enterprise எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thanks to Adira Enterprise, ரொம்ப நன்றி.
Thanks to Adira.
இவங்க செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Adira Enterprises ரொம்ப நன்றி.
வணக்கம் ப்ரோ, என் பேர் ஷேக் ராவுத்தர். நான் மீமிசலேருந்து ஊரில் வரேன். ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி Adira Enterprises வந்து நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணி அதே சூப்பர் மார்க்கெட் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு என் Adira Enterprise verification பண்ணாங்க. வித்தின் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல வந்து எனக்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி எனக்கு எல்லாம் ப்ராசஸ் பண்ணிட்டாங்க.
வணக்கம், என் பேர் இளையராஜா. நான் புதுக்கோட்டையிலேருந்து வரேன். Adira Enterprises அவங்களை கான்டாக்ட் பண்ணேன். எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்தாங்க. அங்கே வேலை எவ்வளோ நேரம் வேலை செய்யணும் எல்லாம் எல்லாமே ரெடி ஆச்சு. நான் இந்த மாதம் ஏழாம் தேதி நான் ஊருக்கு போகிறேன். Adira Enterprises ரொம்ப நன்றி.
என்னோட பேர் காளிராஜ். திரும்ப ஊர்லேருந்து இங்கே இங்கே வரேன். என்னோட ஃப்ரெண்டு இது மூலியமாக அங்கே சிங்கப்பூர் போயிருக்காரு. இப்போ அவர் மூலியமாக நாங்கள் வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து டெஸ்ட் கொடுத்து விசா வந்து கையில் வந்தோடனே வார இருபத்தேழாம் தேதி நைட்டு நான் சிங்கப்பூர் போகிறேன்.
என் பேர் விக்னேஷ்குமார். நான் Adira என்டர்பிரைசஸை இன்ஸ்டாகிராம் மூலியமாக பார்த்து வந்தேன். வந்து என்னை சிங்கப்பூர் அனுப்பிச்சி வச்சாங்க. நான் மறுபடியும் விசா எடுத்து என்னை அனுப்பிச்சி வைக்க போகிறாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். வேற எந்த கம்பெனியும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இவங்க செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், என் பேர் சிற்றரசு. நான் கும்பகோணம் பக்கத்தில் ஜெயங்கொண்டம் வந்திருக்கேன். சைக்கிள் மெக்கானிக் சிங்கப்பூருக்காக வாண்டட் போட்டிருந்தேன். எனக்கு விசா கிடைச்சிருச்சு. இப்போ பதினாலாம் தேதி நான் சிங்கப்பூர் போகிறேன். Thanks to Adira Enterprise, ரொம்ப நன்றி.
Adira Enterprise இன்ஸ்டாகிராமில் ஆடு பார்த்தேன். நான் இப்போ இந்த மாதம் பதிமூணாம் தேதி சிங்கப்பூர் கிளம்புறேன். சவுத் இந்தியன் குக் போகிறேன், allrounder chef. Thanks to Adira.